இன்னைக்கு சில பேரு நாங்க எவ்வளவோ கோவில்களுக்கு போறோம், எவ்வளவோ வேண்டுறோம், ஆனா ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குதே, ஒரு பிரார்த்தனை கூட பலிக்க மாட்டேங்குதே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு அவங்களுடைய கர்ம வினையும் ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்னு நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம பிரார்த்தனை பலிக்கணும்னா நாம முதல்ல நல்லவங்களா இருக்கணும் இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ரொம்ப நாளா ஒரு வேண்டுதல் இருக்கு, அது நிறைவேறணும் அப்படின்னா அதற்குரிய நேரத்துல நம்ம பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரகசிய உண்மைகள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப முருகனை கும்பிடுறதுக்கு நம்ம சஷ்டின்னு வச்சிருக்கோம், கிருத்திகை விரதம்னு வச்சிருக்கோம், அம்பாளை கும்பிடுறதுக்கு வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்னு வச்சிருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் இந்த நாள்ல போய் நம்ம வழிபாடு செய்கிற போது துர்க்கையை ராகு காலத்துல கும்பிடணும், அப்ப நம்ம வேண்டுனது நடக்கும், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சோடசக்கலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு மாசத்துல 2 முறை சோடசக்கலை நேரம்னு வரும். அந்த நேரத்துல நாம நமக்கு என்ன தேவையோ அதை சொல்லி பிரார்த்தனை செய்கிற போது, இப்ப என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, அம்மா உடம்புல கொஞ்சம் நோய் இருக்குமா, எனக்கு அதை தீர்ந்தா போதுமா, வேற எதுவுமே வேணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவங்க சொல்லுவாங்க, அம்மா ஒரு குழந்தை வேணுமா, வாழ்க்கையில எல்லாம் இருக்கு, அது மட்டும்தாம்மா குறையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவையோ, சொந்த வீடு வேணும், உடம்புல ஆரோக்கியம் வேணும், நல்லபடியா திருமணம் நடக்கணும், நல்ல குழந்தை பேரு வேணும், ப்ரொமோஷன் வேணும், நிறைய பணம் வேணும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை அந்த சோடசக்கலை நேரத்தில் சொல்லி வழிபாடு செய்கிற போது, பிரார்த்தனை செய்கிற போது நிச்சயமாக அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அந்த நேரத்துல என்ன பண்ணலாம்? கிட்டத்தட்ட அது ஒரு 2 மணி நேரம் வரும் சோடசக்கலை நேரம் அப்படின்றது. அந்த 2 மணி நேரமும் பூஜை பண்ணணுமா அப்படின்னா உங்களுடைய வசதியை நீங்க பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா சோடசக்கலை நேரம்ன்றது அந்த 2 மணி நேரம் தான். அந்த நேரத்துல வழிபாடு செஞ்சா சிறப்பு. இப்ப சில பேரு நாங்க அடுத்த நாள் அலுவலகத்துக்கு போகணும், இப்ப அதிகாலை நேரத்துல வருது, இல்ல நள்ளிரவு நேரத்துல வருது அப்படின்னா நாங்க அடுத்த நாள் அலுவலகத்துக்கு போகணும், வேலைக்கு போகணும், முடியாதே அப்படின்னா உங்களுடைய சூழலையும் பார்த்துக்கங்க. ஆனா சோடசக்கலை நேரத்தில் நாம் நம்முடைய வேண்டுதலை சொல்கிற போது நிச்சயமாக அது மிக விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. முக்கியமா நான் சொல்லக்கூடிய இந்த அபிராமி அந்தாதி பாட்டை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அபிராமி அந்தாதி தெரியும்னா முழுக்க நீங்க பாராயணம் பண்ணலாம். ஏன்னா நம்ம கையில ஒரு 2 மணி நேரம் இருக்கு இல்லையா? அந்த நேரத்துல முழுக்க நீங்க அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணலாம். இல்ல அது தெரியாது அப்படின்னா இப்ப நான் சொல்ற பாட்டை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. இந்த பாட்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. உங்க வேண்டுதல் எதுவோ அது நிறைவேறணும் அப்படின்னு நீங்க மனசார வேண்டிக்கங்க. அடுத்த சோடசக்கலை வருகிற நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 2:40 மணிலிருந்து 4:40 மணி வரைக்கும் இருக்கு. நவம்பர் 15ஆம் தேதி அன்றைக்கு இரவு தான் பௌர்ணமி இல்லையா? ஐப்பசி அன்னாபிஷேகம் நடக்கும் எல்லா கோவில்களையும். நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 2:40 மணியிலிருந்து 4:40 மணி வரை இந்த நேரத்துல நீங்க ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அது உடனடியாக நிறைவேறுவதற்கு நீங்க இந்த அபிராமி அந்தாதி பாட்டை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. எவ்வளவு நேரம் உங்களால சொல்ல முடியுதோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க. இல்ல இவ்வளவு பெரிய பாட்டெல்லாம் சொல்ல முடியாதே, வேற ஏதாவது இருக்கா, வேற ஏதாவது சொல்லலாமா அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணலாம். அல்லது ஸ்ரீ வாசாய நமக, ஸ்ரீ வாசாய நமக. ஏன்னா இப்ப என்கிட்ட ஜாதகம் பாக்குறவங்களுக்கு இதை நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா, நோய் தீரணுன்றவங்களுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், சொந்த வீடு வேணும்னா அவங்களுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், திருமணம் ஆகணுன்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்றத நான் சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி உங்க பிரார்த்தனையை சொல்லுங்க, உங்க வேண்டுதலை சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இது பொதுவா எல்லா நலன்களையும் கொடுக்கக்கூடிய அபிராமி அந்தாதி பாட்டு, அதை நீங்க சொல்லலாம். அதே மாதிரி ஸ்ரீ வாசாய நமக, ஸ்ரீ வாசாய நமக எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லி விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய பெருமாளினுடைய திருநாமங்களுள் ஒன்று ஸ்ரீ வாசாய நமக. இதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் உங்கள் வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செய்கிற போது அந்த பிரார்த்தனை நிச்சயமாக விரைவாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நிறைய சாமி கும்பிடுறோமே, ஏன் நிறைய வேண்டுறோமே, எதுவுமே நடக்கலையே என்று இருப்பவர்கள் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதே போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.